ஜெர்மனியின் வாழ்க்கை செலவுகள் அதிகரித்து வருவதால் மக்கள் அதிக மன அழுத்தத்துக்கு ஆளாவதாக ஒரு புதிய ஆய்வு காட்டுகின்றது. உணவு, வாடகை மற்றும் பிற அன்றாட தேவைகளுக்கான விலைகள் உயரும் என ஐம்பத்தி ரெண்டு சதவீதமான ஜெர்மனி மக்கள் அஞ்சுவதாக குறித்த ஆய்வு சுட்டிக்காட்டுகின்றது. பணவீக்கம் சற்று குறைந்திருந்தாலும் பலர் இன்னும் எரிசக்தி, உணவு மற்றும் ஏனைய சேவைகளுக்கான செலவுகள் குறித்து கவலை கொள்கின்றனர். அதிகப்படியான அகதிகள், அதிக வரிகள் அல்லது குறைக்கப்பட்ட சலுகைகள் மற்றும் வீடுகளின் விலைகள் அதிகரித்துள்ளமை ஆகியவை மக்களின் ஏனைய கவலைகளாகும். எனினும் அனெக்சிட்டி இண்டெக்ஸ் எனப்படும் கவலை குறியீடு கடந்த ஆண்டு நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக இருந்து இந்த ஆண்டு முப்பத்தேழு சதவீதமாக குறைந்துள்ளது. இதேவேளை பல்வேறு நெருக்கடிகளால் சோர்வடைந்த ஜெர்மனியர்கள் ஒரே நேரத்தில் பல பிரச்சினைகளோடு வாழ பழகிவிட்டதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். அத்துடன் உலகளவில் சர்வாதிகார ஆட்சியாளர்கள் குறித்த கவலைகளும் மக்களிடம் சற்று அதிகரித்துள்ளது. மேலும் ஜெர்மனி சம்பந்தப்பட்ட போர் குறித்து நாற்பத்தோரு சதவீதம் பேர் அச்சம் கொண்டுள்ளனர். பலவீனமான பொருளாதாரம் குறித்து நாற்பத்தோரு சதவீதம் பேர் கவலை கொண்டுள்ளனர். இதேவேளை காலநிலை மாற்றம் மற்றும் இயற்கை பேரழிவுகள் குறித்த பயம் முப்பத்தாறு சதவீதமான மக்களிடம் உள்ளது. காப்புறுதி நிறுவனம் ஒன்று மேற்கொண்ட குறித்த ஆய்வில் மே மற்றும் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கு இடையில் பதினான்கு வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட இரண்டாயிரத்து நானூறு பேரிடம் அவர்களின் அச்சங்கள் குறித்து கேட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.